ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. திகட சக்கர செம்முகம் மைந்துலான் சகடச் சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர இன்மணியா உரை விகடச் சக்கரன் மெய்பதம் போற்றுவாம். அருவமும் உருவும் ஆகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்பு அது ஓர் மேனியாக கருணை கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் பன்னிரண்டும் கொண்டே ஒரு திருமுருகன் வந்தாங்கு உதித்தனன் உலகம் உய்ய. அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். கச்சியப்பர் அருளிய கந்தபுராணத்தில் இன்று உமையம்மை தவம் புரி படலம். இப்படலம் உமையம்மை ஆறு வயதில் பெற்றோரின் அனுமதியுடன் தவம் செய்தல், தக்ஷன் வேதவல்லியிடம் உமையம்மை தவம் செய்வதற்குரிய மேன்மையை கூறல், பன்னிரண்டு வயது வரையில் தவம் செய்ய உமையம்மையை சிவபெருமான் அந்தணர் வடிவில் வந்து அவளுடைய தவ வலிமையை சோதித்த பின்னர் தன் உண்மை உருவம் காட்டல், உமையம்மை அவரை புகழ்ந்து போற்றிட தோழியர் தக்ஷனிடம் உமையம்மையின் நிலைமையை கூற அவன் அறிதல் ஆகியவற்றை கூறுகிறது. பேரன்புடன் உலகையே படைத்தருளும் உமையம்மையை தன் மாளிகையில் மகளாக வளர்த்து வந்தாள். தவழுதல், தளர்நடை பயிலல், பல்முளைத்தல் படிப்படியாக வளர்ந்து பின் ஐந்து ஆண்டுகள் நிரம்பியவள் ஆனாள். ஐந்து வயது முடிந்து ஆறாவது வயது வந்ததும் தாய் தந்தையரிடம் தான் சிவபெருமானை மனதில் எண்ணி திருமணம் செய்து கொள்ளும் பொருட்டு தவம் செய்யப் போகிறேன் என்று எடுத்துரைத்தாள். நான் சிவபெருமானுக்கு உரியவள் என கூற பெற்றோர்கள் கன்னிமாடம் ஒன்றை அமைத்து தங்கி தவம் செய்து வர அனைத்து ஏற்பாடுகளையும் செய்தனர். அன்னையே, உன் உள்ளம் விரும்பியவாறு தவம் செய்க என கூறி தோழியர்களுடன் அனுப்பி வைத்தனர். தாயான வேதவல்லி இச்சிறு பருவத்தில் எப்படி தவம் செய்து சிவபெருமானை அடைவாள் என வினவ தக்ஷன் உமையம்மை தன் குழந்தையாக வந்ததின் முந்தைய நிகழ்வுகளை விவரித்து கூறி மானச சரோவரில் தான் தவம் செய்து பெற்ற வரங்களையும் அதன் பயனாக அனைத்தும் நிகழ்கிறது என்பதை விளக்கினான். நம் மகள் தவம் செய்து சிவபெருமானுக்கு மனைவியாகப் போகின்றாள், தலைவியை இளம்பெண் என கருதாதே என்று கூற வேதவல்லி மிக்க மகிழ்ச்சியும் வியப்பும் அடைந்தாள். உமையம்மை கன்னிமாடத்தில் தன் தோழிகள் சூழ்ந்து இருக்க சிவாய நம என்ற திரு ஐந்தெழுத்தை உள்ளத்தில் பதிய செய்து நல்ல முறையில் நாள்தோறும் சிறப்பாக தவம் செய்தாள். பன்னிரண்டு ஆண்டுகள் பூர்த்தியாகின. சிவபெருமான் அவளை ஆட்கொள்ளும் பொருட்டு பிரம்மச்சாரியான அந்தணர் வடிவில் வந்தருளினார்.
வேதங்களையே கால் சிலம்பாக அணிந்த திருவடிகள் மண்ணின் மீது பட எங்கும் நிறைந்திருக்கும் சிவபெருமான் தக்ஷனின் நகரில் உமையம்மை தவம் செய்யும் மாளிகையின் தலைவாயிலில் நுழைந்தார். தோழியர்கள் திருவடிகளை வணங்கினர். தலைவிக்கு அறிவிக்க கூற அவர்கள் சென்று பணிந்து வணங்கி கூற உடன் அழைத்து வர சொல்ல உள்ளே சென்றருளினார். தம் தலைவரான சிவபெருமானிடம் அன்பு செலுத்துபவர் என நினைத்து வணங்கி வேண்டிய வழிபாட்டினை செய்தாள். அப்பொழுது அந்த அந்தணர், யாம் இங்கு ஒன்றை பெற்றிடவே வந்தோம் என்று கூற, என்னால் அளிக்க கூடியவற்றை மொழிந்தால் இப்பொழுதே கிடைக்கும் என கூறி என்ன வேண்டும் என கேட்க, உன்னை திருமணம் செய்து கொள்ளும் பொருட்டு வந்தேன், அதுவே நீ அருள வேண்டியது, மறு எதிர்மொழி கூறாதே என்றார் அந்தணர். இதை கேட்டதும் காதுகளை பொத்திக் கொண்டு, நான் பெரும் தவம் செய்வது சிவபெருமானை அடையவே, அவர்தான் என்னை ஆட்கொண்டு அருளுபவர். அந்தணராக வந்த சிவபெருமான் அது மிக கடினம் என்றார். கடுமையான தவம் மேலும் செய்வேன், அதனை ஏற்று வரவில்லையேல் உயிரை விட்டு விடுவேன், இது உண்மை என்று கூறினாள் உமையம்மை. தான் ஒரு பக்கம் சென்றாள். அப்பொழுது சிவபெருமான் மகிழ்ந்து, பெண்ணே, உன்னுடைய அன்பும் உறுதியும் நல்லது எனக் கூறி மற்றவர் காண இயலாத தமது பேரழகு கொண்ட திருமேனியை காட்டியருளினார். அம்பிகை சிவபெருமானின் வடிவத்தைக் கண்டு உடல் நடுங்கி, அயலார் என நினைத்து இகழ்ந்தேன், அறியாமல் நான் செய்த பிழையை பொறுத்தருள்வீராக என்று கூறி பணிந்து வணங்கினாள். நான் அறியாமல் இருந்த என்னை தங்களின் திரு அருட்பார்வையால் அறிவு பெற்று கண்டு தங்களின் வரவால் உய்வு பெற்றேன் என்று இனிமையுடன் மொழிய, உன்னுடைய இயல்பு நல்லது, நீ வருந்தாதே என்று கூறி அருள் பாலித்தார். இதை கண்ட தோழியர்கள், இந்த அந்தணர் மாயாஜாலம் செய்து நம் தலைவியை மயக்கிவிட்டார். உடன் விரைந்து சென்று தக்ஷனிடம் அனைத்து நிகழ்வுகளையும் கூறினர். தக்ஷன் மனதில் ஆய்ந்து உணர்ந்து வந்தது சிவபெருமானே என்று அறிந்து மகிழ்ச்சி அடைந்து துள்ளி குதித்தவனாய் தன் மகளை சிவபெருமானுக்கு திருமணம் செய்து கொடுப்பேன் என்று இயம்பினான் எனக் கூறி உமையம்மை தவம் புரி படலம் நிறைவடைகிறது. அடுத்த பதிவில் திருமண படலம் பற்றி பார்ப்போம். கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள்கள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூரிசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க. நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.